என் பேர் ரசீனா நிலாஃபர்.
ஆயிரம் நீங்க ஏறாதீங்க.
நான் குனியமுத்தூர்லேருந்து வந்திருக்கேங்க. ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால என்னோட முன்னாள் கணவர் என் மேல தவறான அலிகேஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அதுக்கான விளக்கத்தை கொடுக்கறதுக்கு தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. கமிஷன் ஆஃபீஸ்ல மனு கொடுத்துருக்கேன் இது சம்பந்தமாக. இப்ப நாங்க ரொம்ப மன உளைச்சல்லையும் வேதனையிலையும் இருக்கோம்.
என்ன உண்மை, என்ன அலிகேஷன் கொடுக்குறாங்க?
அதை பத்தி நான் சொல்றேன்.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே குடும்பத்தை ரொம்ப பிரச்சனையில கொடுமையிலையும் அடிமையிலையும் நாங்க பிரிஞ்சு வந்துட்டோம். இன்னொரு தொடர்புல இருந்தனாலதான் என்னால அந்த வாழ்க்கைய
அவர் மேல தொடர்பு இருந்துச்சு, அவர் கள்ள தொடர்பு இருந்த இருந்திருக்காரு.
அவர் மேல அவருக்கு இன்னொரு பொண்ணு கூட தொடர்பு இருந்தனாலதான் அந்த வாழ்க்கையை என்னால கண்டினியூ பண்ண முடியல. என் குழந்தையோட எதிர்காலத்துக்காக தான் அந்த வாழ்க்கையை விட்டு நான் வந்திருக்கிறேன். இப்போவும் இன்னொரு மறு திருமணம் பண்ணியிருந்தாலும் அது என் குழந்தையோட எதிர்காலத்துக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். என்னால பேச முடியல, ரொம்ப கவலையா இருக்கு.
சரி, நான் பேசுறேன்.
என்னோட சார்பா என்னோட தம்பி பேசுவாங்க.
சரி, நான் பேசுறேன். பின்னாடி பேசு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு மாசமே ஆன என் என்னோட மனைவி ரெண்டு மாசமே பிரிஞ்சு போன நிலைமையில இன்னொருத்தர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதாவது கல்யாணம்னு கூட சொல்ல, இன்னொருத்தவங்க கூட போயிட்டாங்கன்னு கொச்சையா பேசியிருக்காரு. ஆனா இந்த டிவோர்ஸ் டீட்ல பாத்தீங்கன்னா, அதாவது இஸ்லாத்து முறைப்படி நாங்க இரண்டு அதாவது ஒன்னே முக்கால் வருஷத்துக்கு முன்னாடியே நாங்க தலாக் வாங்கினதுக்கான அத்தாட்சி தான் இது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் வருடம் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி இந்த நௌஷாத் இவரு தமுமுக செல்வபுரம் வடக்கு கிளை சம அவங்கள்ட்ட அவர் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காருன்னா, நான் வேற ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்தனால என் பொண்டாட்டி என்னை விட்டு போயிட்டாங்க, இந்த பிரச்சனையை முடிச்சு கொடுங்கன்னு அவர்கிட்ட போய் கேட்டிருக்காரு. அன்றைய தேதிக்கு அங்க இருந்த தலைவர் பேரு நசீர் முகமது நசீர் அவரு. ஸோ அவர் வந்து எங்க வீட்டுல பேசி ரெண்டு சைடும் ரெண்டு தரப்புலையுமே பேசி இந்த திருமண முறிவு ஒப்பந்தம், அதாவது தலாக்கை வந்து தமுமுக சார்பில் ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி. இப்ப அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அது முன்னாடி சொன்னதே வந்து ரெண்டு மாசம் பிரிஞ்சு போன ஒரு சின்ன மனக்கசப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா அது சின்ன மனக்கசப்பு இல்லைங்க, அவருக்கு வந்து வேற ஒரு பெண்ணோட தொடர்பு இருந்திருக்கு. அது அந்த பெண் பேரு பாத்தீங்கன்னா ஃபர்சானா. அந்த ஃபர்சானா வந்து எங்க அக்காவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அவங்க ரெண்டு பேருமே இணை பிரியாத காதலர்களா இருந்திருக்காங்க. அது அவங்க அத்தா நிஜாமுக்கும் தெரியும். ஆஹ் இதுதான் அந்த நிஜாம், அவங்க அவங்க அத்தா இவர் தான் அவங்க அத்தா, இது இவருக்குமே தெரியும். எங்களோட பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்பட்டு அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணி எங்க அக்காவை கல்யாணம் பண்ண வச்சிருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தை நான் இப்ப காட்டுறேங்க. அவர் வந்து ஃபர்சானாங்கிற பொண்ணுகிட்ட வந்து கொச்சை கொச்சையா பேசின ஆடியோ ரெக்கார்டு எல்லாமே வந்து எங்க அக்கா வந்து அவர் மேல ஒரு சந்தேகம் வந்த பேர்ல அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அவர் மொபைல் எடுத்து செக் பண்ணும்போது இது எல்லாமே கிடைச்சது. அதுவும் இல்லாம அவர் நிஜாம் இவர் இருக்காரு இல்லைங்க, இவர்கிட்ட அந்த நௌஷாத் பேசியிருப்பாரு, ஒரு ரெண்டு மூணு லட்சம் தட்டிடலாம், ஏழு எட்டு லட்சம் தட்டிட்டு எங்க அக்காவை அனாதையா வச்சு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு அவங்கள ரெண்டு பேத்துக்குள்ளேயே ஒரு கன்வர்சேஷன் போயிருக்கும் போன் ரெக்கார்ட்ல. அதுவுமே எங்கிட்ட இருக்கு, அதுவுமே நான் உங்களுக்கு போட்டு காட்டிடுறேன் இப்போ.
தனியா எடுத்துக்கலாங்களா? அது அது வந்து இதுல இணைச்சிடுவாங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது நாங்க வந்து எங்க அக்காவுக்கு ஒரு குறிப்பிட்ட பவுன் நகை போட்டிருந்தோம், ஐம்பது பவுனுக்கு மேல போட்டிருந்தோம். அது எதனாலன்னு பாத்தீங்கன்னா எங்க அக்காவோட எதிர்காலத்துக்கு, எங்க அக்காவோட குழந்தைகளோட எதிர்காலத்துக்கு போட்டிருந்தோம். இவங்க வந்து ஒரு ஒரு அஞ்சு பவுன், அதாவது முப்பத்தி எட்டு கிராம் நகை வந்து மகுரா போட்டிருந்தாங்க. அதையுமே இந்த நிஜாமுங்கிற ஒரு பூட்டின வீட்டுல பக்கத்துல ஜன்னலை திறந்து எங்க அக்கா கையில இருந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. அவங்க போட்ட எந்த நகையுமே, எங்க அக்காவுக்கு போட்ட எந்த நகையுமே எங்க கையில கிடையாது. அவங்களுக்கு குழந்தைக்கு செஞ்ச எல்லாத்தையுமே அவங்க எடுத்து செலவு பண்ணிட்டாங்க. நாங்க எங்க அக்காவோட எதிர்காலத்துக்காக போட்ட எட்டரை பவுன் நகையுமே இன்னும் அவங்க கையில தான் இருக்கு. அதுக்கான அத்தாட்சி இந்த திருமண இந்த தலா பேப்பர்ஸ்லயே வந்து நாங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாம அந்த எட்டரை பவுன் நகை எங்க அம்மா அத்தாவோட உழைப்புல அவங்களோட ரத்தத்துல ஆனது இன்னும் அவங்க கிட்ட தான் இருக்கு. எங்களோட ரத்தத்துல ஆனது இன்னும் அவங்க கிட்ட தான் இருக்குது. நான் இன்னும் நான் நல்லா ஆழ்ந்து குறிப்பிட குறிப்பிட்டுக்கிறேன். அது போக அவருக்கு வந்து குழந்தைய பத்தி பேசிட்டு இருந்திருக்காங்க. அவர் பேசின எல்லாத்துக்குமே அந்த பாயிண்ட்ஸ் நான் நோட் பண்ணி காதல் எல்லாமே இருந்திருக்கு. அது போக வந்து தமிழ்நாடு முஸ்லிம் கூட்டமைப்புன்னு ஒரு தமிழ்நாடு முஸ்லிம் கூட்டமைப்பு இவர் சார்பாக இவரை வளர்த்தி விட்டு இந்த மாதிரி ஒரு தப்பான பழியை வந்து எங்க மேல எங்க மேல வச்சிருக்காங்க. தமிழக முஸ்லிம் கூட்டமைப்புக்கு நான் ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். இப்ப யாரு என்ன வந்து சொன்னாலுமே நீங்க வந்து அதோட உண்மைத்தன்மையை அறியாம நீங்க எப்படி அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணுவீங்க? இப்போ உங்க வீட்டுல ஒரு உங்களுக்கு அதை வந்து சம்பந்தப்பட்டவங்களை கூப்பிட்டு அது உண்மையா இல்லையான்னு பாக்குற ஒரு அறிவு உங்ககிட்ட எங்க போச்சு? அது அறிவு ஏன் அது இல்லாம போச்சு ஒரு நேரத்துல? இப்போ ஒரு ஆம்பளைக்கே ஒரு தப்பை வந்து நம்ம வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா அதோட உண்மைத்தன்மையை அறிஞ்சுதான் அவர் மேல வந்து ஒரு அலிகேஷனையே நம்ம வைக்கணும். ஒரு பெண், ஒரு கல்யாணமான பெண் வாழ்ந்துட்டு இருக்க, ஒரு புகுந்த வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்காங்க போது அதை உண்மைத்தன்மையை அறியாம நீங்க எப்படி இதை வைக்கலாம்? எங்க அக்காவோட வாழ்க்கை இப்போ எங்க எங்க அக்காவோட வாழ்க்கை இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க தான். நீங்களும் இந்த ஒரு கிரிமினலும் தான். நீங்க எதனால இந்த மாதிரி ஒரு கிரிமினலை வந்து நீங்க வந்து ப்ரொமோட் பண்ணி ஒரு கிரிமினலை வளர்த்து விட்டுட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து நாங்க ரொம்ப ஆபத்து, எங்களுக்கு வந்து ஆஹ் குழந்தைய வந்து நாங்க வந்து அடைச்சி வச்சிருக்கோம்னு சொல்லியிருக்காரு அந்த வீடியோல. அதே நேரத்துல அந்த குழந்தைய வந்து நாங்க கேரளாக்கெல்லாம் கூட்டிட்டு போறோம்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நான் ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ குழந்தை வந்து இருபத்தி எட்டாவது தேதி பதினோராவது மாசம் இரண்டாயிரத்தி பதினெட்டாவது வருடம் குழந்தை பிறந்திருக்காங்க. அதுக்கான ரிப்போர்ட் தான் இது. அந்த பிறந்த பிறந்த அந்த நாட்கள்ல அவரும் அவர் குடும்பத்தார் யாரும் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு நல்ல முறையில விசாரிக்கவும் விசாரிக்கவும் இல்ல, கூட இருக்கவும் இல்ல. ஒரு மூணாவது மனுஷன் போல நைட்டு வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு போயிருக்காங்க. இந்த டிஸ்சார்ஜ் சம்மரி இது பாத்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த டிஸ்சார்ஜ் சம்மரியில கூட எங்க அம்மா தான் கையெழுத்து போட்டு நாங்க தான் எங்க அக்காவை கூட்டிட்டு வந்திருப்போம். இப்போ குழந்தை மேல எந்த ஒரு பாசமும் இல்லாம அஞ்சு வருஷமா குழந்தையும் அக்காவையும் நாங்க தான் பாத்துட்டு இருந்திருக்கோம். அஞ்சு வருஷமா அடிமையும் அடிமையும் கொடுமையும் படுத்தி இந்த நகைகளுக்காக தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம், குழந்தை வந்து நாங்க ஸ்கூலுக்கு அனுப்புறது இல்ல, கடத்தி வச்சிருக்கோங்கிற மாதிரி சொல்றாங்க, ஒளிச்சு வச்சிருக்கோங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒவ்வொரு நாளுமே குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கும் குழந்தை ஸ்கூலுக்கு போய் பார்ட்டி டே என்ஜாய் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. நீங்க kids park school, Kuniyamuthur kids park ஸ்கூல்ல போய் நீங்க விசாரிச்சீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு அட்டண்டன்ஸுமே நீங்க வந்து போய் விசாரிச்சு பார்த்துருக்கலாம். அதுவுமே பொய்யான தகவல் தான்.
ஆஹ் கல்யாணம் முடிஞ்சு ஜனவரி நாலாம் தேதி நௌஷாத், அதுக்கப்புறம் வந்து அவங்க தம்பி ரெண்டு பேரு நவாஸ் நௌஃபுல்னு மூணு பேர் சேர்ந்து ஆஹ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேரும் சேர்ந்து குழந்தைய ஸ்கூல்ல இருந்து வரும்போது கடத்திட்டு போயிட்டாங்க. கடத்திட்டு போயிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹொசூர்ல போய் வச்சுட்டாங்க. இரண்டு நாளா அவங்க குடும்பத்துல யாருமே கோயம்புத்தூருக்குள்ள இல்ல, எல்லாத்தோட போனும் சுவிட்ச் ஆஃப் ஆகி வச்சிருக்காங்க. அதுக்கான சிஎஸ்ஆர் காப்பி வந்து ஆஹ் ஒரே நிமிஷம், அந்த சிஎஸ்ஆர் காப்பியுமே நான் வந்து நான் பிரஸ்ல கொடுக்குறேன். அதுக்கான சிஎஸ்ஆர் காப்பி ரெண்டு நாளுமே குடும்பத்துல யாருமே இல்ல, எல்லா தலைமறைவாயிட்டாங்க. Coimbatore A C A C sir Raghupathi Raja sir call பண்ணி அவங்கள வர வச்சு மூணாவது நாள் நீங்க வரலைன்னா எஃப்ஐஆர் போட்டுருவோம்னு கண்ணா ஆணித்தரமா சொன்னதுனால மட்டுமே அவங்க வந்து குழந்தையை வாங்கி கொடுத்துருக்காங்க. குழந்தையை வாங்கி கொடுத்ததுக்கான முக்கிய காரணம் என்னன்னா, நம்ம கோர்ட்ல இருந்து குழந்தை வந்து எங்க கிட்ட தான் இருக்கணுங்கிற ஆர்டரும் நாங்க வச்சிருக்கோம். அதையுமே நான் வந்து பிரஸ்ல நான் சப்மிட் சப்மிட் பண்றேன். அப்புறம் இல்ல நான் இன்னும் ஒரு பேசிக் கம்யூனிட்டிஸ், ஒரு பேசிக் வாழ்வாதாரம் கூட எங்க எங்க வீட்டுல இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்க. அது முற்றிலும் போய் எந்த வீட்லயுமே அந்த மாதிரி இருக்காது. அதுக்கப்புறம் வந்து என்னோட கேரக்டர் எங்க அம்மாவோட கேரக்டர் சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யாருமே வந்து இன்னொரு சக மனுஷனோட கேரக்டரை வந்து எக்ஸ்போஸ் பண்ண யாரும் விரும்ப மாட்டாங்க. அப்படி எக்ஸ்போஸ் பண்றவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னு நீங்களே பாருங்க. முக்கியமான விஷயம், இந்த நௌஷாத்துங்கிறவருக்கு வந்து கள்ள தொடர்பு இருந்திருக்கு. அந்த ஃபர்சானாங்கிற பொண்ணு கூட கள்ள தொடர்பு இருந்திருக்கு. அந்த ஃபர்சானாங்கிற பொண்ணுக்குமே அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி மூணு வயசு ஆண் குழந்தை இருந்திருக்கான். அவன் அவங்க கணவர் பேரு சமீர், அவங்க அத்தா பேரு சலீம். என்னன்னா எட்டு வருஷமாவே கள்ள அவங்க லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, பணத்துக்காக கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் இன்னொரு விஷயம், என் மேலையும் எங்க அம்மா மேலையும் சம்பந்தம் இல்லாம கேரக்டர் அசாசினேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்காக அவங்க மேல நான் மானநஷ்ட வழக்கு நான் தொடர போறேன். அது நாள் அது திங்கக்கிழமை நான் தொடர ஆரம்பிச்சிருவேன். ஒரு பிப்ரவரி இருபத் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என் நம்பருக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் இமேஜஸ் எல்லாமே வந்துச்சு. அதுக்கான ப்ரூஃப் தான் இது. திடீர்னு அது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது என்னை வந்து தப்பா சித்தரிச்சு இமேஜஸ் அனுப்பியிருந்தாங்க, வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் அனுப்பியிருந்தாங்க. நான் அப்பவே எனக்கு இதை சந்தேகப்பட்டு நான் எங்க வீட்டுல எல்லாம் பேசி நான் சைபர் கிரைம்ல இங்க சைபர் கிரைம்ல தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கான கிரீவன்ஸ் ரிப்போர்ட் இங்க இருக்கு. இந்த விஷயம் என்னைய வந்து தவறா சித்தரிச்சு பண்ணியிருக்காங்க. இதுக்கான விஷயத்தையும் நான் வந்து சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கும் நான் வழக்கு தொடர தான் போறேன்.
இல்லைங்க, அவர் கேட்கறது என்னன்னா
லீகலா குழந்தை வந்து எங்க கிட்ட தான் இருக்கணுங்கிறதுக்கான கோர்ட் ஆர்டர் எல்லாமே நாங்க வச்சிருக்கோம். இந்த நௌஷாத்துங்கிறவருக்கு வந்து சிகரெட் பழக்கம் இருக்குங்க, சிகரெட் பழக்கம் இருக்கு, தண்ணி அடிப்பாரு. அது போக வந்து அவருக்கு வந்து பப்ல சுத்துற பழக்கம் எல்லாமே இருக்குங்க. அதுக்கு எல்லாமே ப்ரூஃப் எங்கிட்ட இருக்கு. இது வந்து அவர் பப்ல எடுத்ததுங்க. தான் கட்டுன பொண்டாட்டியும் பெத்த குழந்தையும் அனாதையா விட்டுட்டு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே தலாக் கொடுத்துட்டு பப்புக்கும் கிளப்புக்கும் இந்த மாதிரி தண்ணி அடிச்சு தம் அடிச்சு சுத்துற ஒரு ஆள் இப்ப ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எங்க அக்காவுக்கு கல்யாணமாயி நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க வாழ்க்கையை கெடுக்கும் நோக்கத்தால மட்டுமே இந்த இந்த தவறான அலிகேஷன்ஸை வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு எல்லா இடத்துலயும் கிட்ட கொடுக்க முடியாதுங்க.
இல்ல, நான் கேட்கறதுங்க சொல்றாரு. ஆ, நீங்க லீகலா என்ன?
கோர்ட்ல வந்து நாங்க ஆர்டர் வச்சிருக்கோம், கோர்ட் ஆர்டர் நாங்க வச்சிருக்கோம். குழந்தை வந்து தாய்கிட்ட தான் இருக்கணுங்கிற கோர்ட் ஆர்டர் எங்க கையில இருக்கு. அதை வச்சுதான் இவர் கடத்திட்டு போகும்போது நாங்க வந்து ஸ்டேஷன்ல இருந்து குழந்தைய வாங்கணும். அந்த கோர்ட் ஆர்டர் வந்து இங்க இருக்கு.
Okay sir.